ஐக்கிய அரபு அமீரகத்தில் ஷார்ஜா மற்றும் துபாயை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு ஆரா அகாடமியாவின் சார்பில் சிறப்பான பாராட்டு விழா ஒன்று நடத்தப்பட்டது. ஷார்ஜாவில் செயல்பட்டு வரும் ஆரா அகாடமியா நீட், JEE மற்றும் CBSE தேர்வுகளுக்கான வகுப்புகளில் மாணவர்களுக்கு தரமான கல்வியை வழங்கி வருகிறது. இந்த கல்வி நிறுவனத்தின் சார்பாக கடந்த மே 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஷார்ஜா நட்சத்திர ஹோட்டலில் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் சிறந்த மதிப்பெண்கள் பெற்ற சுமார் 80க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் நினைவுச் சின்னங்கள், கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். விழாவினை UAE தமிழ்ச்சங்க தலைவர் திரு ரமேஷ் விஸ்வநாதன் ஒருங்கிணைத்தார். நிகழ்ச்சியை ஸ்ப்ரெட் ஸ்மைல்ஸ் நிறுவனரும் மக்கள் ஆர்ஜேவுமான சாரா தொகுத்து வழங்கினார். இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினராக மேதகு முகமது பின் அப்துல்லா அல் மர்சூஹி மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கல்ஃப் மருத்துவ பல்கலைக்கழக பேராசிரியர் மண்டா வெங்கட்ரமணா, டாக்டர் சித்திரை பொன்செல்வன், Curtin University Dubai, doctor Paul Prabhakar, Dubai Iman சமூக அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீத் யாசின் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். 12 வகுப்பில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர் அஸ்வின் மனோஜ், இரண்டாம் இடத்தை பெற்றவர்கள் பூஜா லட்சுமி, பாத்திமா சாரா ரத்தா மற்றும் பிரீத்தி, 10ஆம் வகுப்பில் முதல் மார்க் பெற்றவர் மகேஷின், இரண்டாம் இடம் பெற்றவர் இஷ்டர். மேலும் தமிழக குரல் ஊடக சேவையை பாராட்டி சிறப்பு விருது வழங்கப்பட்டது. 150க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட இந்த விழாவில் அனைவருக்கும் சிறப்பான விருந்து அளிக்கப்பட்டு நிகழ்ச்சி வெற்றிகரமாக நிறைவடைந்தது.